Tubetamil வணக்கம். இஸ்ரேல் ரபா நகரத்திற்குள் தாக்குதலுக்காக இறங்கக்கூடாது. தென்னாப்பிரிக்கா சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்ற ICJ மறுபடியும் முறைப்பாடு, விசாரணை சூடு பறக்கின்றது. நோர்வே, ஸ்பானியா, அயர்லாந்து ஆகிய நாடுகளுக்கு இஸ்ரேல் கடும் எச்சரிக்கை. பாலஸ்தீனத்திற்கு மட்டும் 2 ஸ்டேட் என்று பேசுவீர்களாக இருந்தால் ராஜதந்திர பெரும் சிக்கல் வரும் என்று எச்சரிக்கை. ஹமாஸ் உறுப்பினர்கள் இஸ்ரேலிய 19-22 வயதுடைய இளம் படைப்பிரிவு பெண்களை கடத்தி சென்று துன்புறுத்துகின்ற 3 நிமிட காணொளியை இஸ்ரேல் பல நாடுகளுக்கு போட்டு காண்பிக்கின்றது. வரும் 28ஆம் திகதி இஸ்ரேலுக்கு இடிவிழ போகின்றது. 193 உலக நாடுகளில் 143 நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களிக்க இருக்கின்றன. பாலஸ்தீனம் 2 ஸ்டேட் தீர்வு வேண்டும் என்று கூறப்போகின்றன. இது பாலஸ்தீனம் காசாவிற்கு மட்டும் திறக்கின்ற கதவு அல்ல, எதேச்சாதிகார அரசுகளுக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு புதிய பொறி. ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளுக்கு உள்ளே இருக்கும் சிறு சிறு இன குழுமங்கள் தனியான அரசு வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது வெடிக்கும் புயல். இதுதான் சிங்கத்திற்கு வேப்பு காட்டி ஓடும் புதிய முயல். கனம் கோட்டார் அவர்களே, முதலில் இஸ்ரேலை ரபா நகரத்திற்குள் செல்ல விடாமல் தடுங்கள். அவர்களுடைய படைகள் அங்கே உள்ளே நுழையுமாக இருந்தால் நடக்கப் போவது காட்டு தர்பார். இதனால் இனப்படுகொலையே நடைபெறப் போகின்றது. இஸ்ரேல் பல இனங்களுக்கு எதிராக அங்கு போர் செய்யவில்லை. பாலஸ்தீனம் காசாவில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்கள் என்கின்ற ஒரே ஒரு இனக்குழுமத்தை அழிக்கின்ற ஒரு செயலாக இது இருப்பதனால் இது இனப்படுகொலைதான். ஏற்கனவே நீங்கள் இஸ்ரேலுக்கு கூறியிருக்கின்றீர்கள், இனப்படுகொலை செய்யக்கூடாது, அதற்கான நடவடிக்கைகளில் இறங்கக்கூடாது, சர்வதேச சட்டங்களின் அடிப்படையில் போரை நடத்த வேண்டும் என்று ICJ கூறியிருக்கின்றது. இப்பொழுது இஸ்ரேல் அந்த இடத்தில் போரை நடத்துவதற்கு தயாராகிவிட்டது. எனவே தடுங்கள் என்று தென்னாப்பிரிக்கா மறுபடியும் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் சென்று வாதாடி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தரப்பில் வாதாடியவர்கள் தங்களுடைய படை நடவடிக்கை தொடருகின்றது என்றும், ஆனால் பொதுமக்கள் இழப்பில்லை என்றும் கூறியிருக்கின்றார்கள். அதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய UNRWA கடந்த சில தினங்களில் மொத்தம் 8 லட்சம் பேர் வரை இடம் மாறியிருக்கின்றார்கள் என்றும் பெரும் துயரடைந்து நிற்கின்றார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே மக்கள் கொத்தாக இருக்கின்ற இடத்தில் கொத்து குண்டுகளை வீசி கொடுமை செய்யக்கூடாது என்று தென்னாப்பிரிக்கா வாதாடி இருக்கின்றது. சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் விரைவாக பக்கங்களை புரட்டி கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிரான அடுத்த தீர்ப்பு வரலாம், ரபா தாக்குதலை நிறுத்தும்படி. அப்படி வந்தால் என்ன செய்யும் இஸ்ரேல், தொடருமா இல்லையா என்பதை உலகம் கண்களை திறந்து பார்த்து கொண்டிருக்கின்றது. இன்று இஸ்ரேலுக்கு, நாளை நமக்கு என்று எல்லா நாடுகளும் இப்பொழுது கதிகலங்க தொடங்கி இருப்பதுதான் இந்த தீர்ப்புகளும் இந்த போர்களும் தருகின்ற திருத்தி எழுதிய தீர்ப்புகளாக இருக்கின்றன. நான் அடித்தால் தாங்க மாட்டாய், 4 மாதம் தூங்க மாட்டாய் என்பது போல நோர்வே, ஸ்பானியா, அயர்லாந்து ஆகிய 3 நாடுகளுக்கும் இஸ்ரேல் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கன்ஸ் இந்த சீற்றத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவில் பெரும் பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள் என்பது அவருடைய மிரட்டலாக இருக்கின்றது. இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கின்றார்கள். அக்டோபர் 7 பாலியல் பலாத்காரங்கள் பல இடங்களில் நடைபெற்றிருக்கின்றன. இதற்கு ஆதாரமாக 3 நிமிட காணொலியை பாருங்கள். இஸ்ரேலிய ராணுவத்தில் இருக்கின்ற பெண்மணியை பிடித்து அவருக்கு இரவு உடை அணிந்து நீ அழகாக இருக்கின்றாய் என்று அவர்கள் கூறுவதை பாருங்கள் என்றும், இத்தகைய பாலியல் பலாத்காரம் செய்தவர்களுக்கு கோல்டு மெடல் கொடுக்கின்றீர்களா நீங்கள் என்று தங்கப்பதக்கம் கொடுத்து விட்டீர்கள் என்று கடும் சீற்றத்தை காட்டியிருக்கின்றார் இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். இஸ்ரேல் கேட்ஸினுடைய இந்த சீற்றம் 3 நாடுகளையும் எதுவும் செய்யவில்லை, அவர்கள் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் மட்டுமா தங்கப்பதக்கம் கொடுத்தோம்? வருகின்ற 28ஆம் திகதி 146 நாடுகள் தங்கப்பதக்கங்களை கொடுக்க போகின்றன, நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்பது போல இஸ்ரேலை அவர்கள் வேடிக்கையாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பு பாலியல் பலாத்காரம் செய்தது என்ற குற்றச்சாட்டுகள் இருப்பது உண்மைதான். ஆனால் 35,800 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை ஹமாஸ் அமைப்பு கொல்லவில்லை என்பது இஸ்ரேலுக்கு தெரிய வேண்டும் என்பதை அவர்கள் தங்களுடைய மௌனத்தினால் இஸ்ரேலுக்கு புரிய வைத்திருக்கின்றார்கள். காண்பதற்கு சகிக்க முடியாமல் இருக்கின்ற 3 நிமிட வீடியோ ஒன்றை பணைய கைதிகளாக கடத்தப்பட்டவர்களினுடைய ஆதரவாளர்கள் என்ற குழுவினர் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதை வெளியிடுவதற்கு அவர்களுடைய குடும்பத்தினர் உத்தரவு தந்ததன் பின்னதாக வெளியிட்டதாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த காணொலியை தாங்கள் வெளியிடுவதற்கான காரணம், இதை பார்க்கின்ற பொழுது மக்கள் கொதிப்படைவார்கள், இஸ்ரேலிய அரசாங்கமும் தன்னில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். கடந்த அக்டோபரில் இருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போரில் எந்த புதுமையும் நடக்காமல் இருப்பதனால் அதை நிறுத்தி ஒரு மாற்றம் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் இவர்களை வெளியே கொண்டு வர முடியாது என்பதனால் இப்பொழுது இதை விடுகின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். இதை பார்த்த இஸ்ரேலிய பிரதமர், மிகவும் பயங்கரமான கொடூரமான ஒரு காணொளியாக இருக்கின்றது, இவர்கள் அனைவரையும் மீட்டு வீடுகளுக்கு அழைத்து வருவது தமது பொறுப்பு என்று கூறியிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பினருடைய உடையில் பொருத்தப்பட்டிருந்த ஒரு கேமரா மூலமாக இந்த காணொளி பதிவாகி இருக்கின்றது. இந்த காணொளியில் இறந்துவிட்ட இஸ்ரேலிய படைகளுடைய உருவங்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. காசா அருகில் இருக்கின்ற இஸ்ரேலினுடைய படைமுகாம் ஒன்றின் மீது அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதலில் இஸ்ரேலினுடைய பெண் இராணுவத்தில் இருப்பவர்களை கைது செய்து அவர்களுடைய கைகளின் பின்புறமாக கட்டி அதன் பின்னர் அவர்களுடைய தோள்களில் கைகளை போட்டு இவர்கள் செய்கின்ற செயல்களை பாருங்கள் என்று இஸ்ரேல் கூறி வருகின்றது. இவர்களுக்கு இரவு உடை அணிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஒரு பெண்மணி எங்களுக்கும் பாலஸ்தீனர்களின் நண்பர்கள் உண்டு என்று ஓலமிட அதைவிட வேகமாக சத்தமிட்ட ஹமாஸ் உறுப்பினர் வாயை பொத்து எங்களுடைய உறவினர்களை உங்களுடைய இராணுவம் கொன்று கொண்டிருக்கின்றது, எனக்கு வரும் கோபத்தில் உங்கள் எல்லோரையுமே தீர்த்து கட்டிவிடுவேன் என்று கடுமையாக கூறுகின்றது அந்த காணொளியில் இருக்கின்றது. இந்த திகில் வீடியோ குறித்து இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவு கருத்து கூறுகின்ற பொழுது 130 பேர் வரை ஹமாஸ் அமைப்பிடம் உயிருடன் இருக்கலாம் என்று தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தொடர்பாகவும் அது தொடர்பாக சர்வதேசத்தின் அதிர்வலைகள் தொடர்பாகவும் வெளியான முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு இதுவாகும். பாலஸ்தீனம் ஒரு கேள்விக்கான பதிலை கொடுக்க போகின்றது. முதலாவது, நாடில்லாமல் இருக்கின்ற இனங்களுக்கு நமது பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வரலாம் என்கின்ற எண்ணம் வரலாம். உதாரணமாக ஸ்பானியா நாடு இந்த தீர்மானத்தை இப்பொழுது முன்வந்து ஆதரித்திருக்கின்றது. ஸ்பானியாவில் கட்டலோனியா என்கின்ற பகுதி தாம் தனியாக பிரிய வேண்டும் என்கின்ற போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. கட்டலோனியாவை ஆதரிக்காத ஸ்பானிய அரசு பாலஸ்தீனர்களுக்கு மட்டும் 2 ஸ்டேட் தீர்வு வழங்க வேண்டும் என்றால் நம்முடைய நிலை என்ன என்ற கேள்வி ஸ்பானியாவில் வரும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.